79வது சுதந்திர தின விழாவின் தலைவர் அவர்களே, ஒரு அழகான சுதந்திர தின உரையை அற்புதமாக நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய ஈரோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் பள்ளியினுடைய இமாமும் எங்களுடைய நெருங்கிய அன்பு சகோதரருமான மௌலானா அபுல் ஹசன் ஜமாலி ஹஜரத் அவர்களே, பள்ளியுடைய இமாம் மௌலானா வைசுல்லா யூசுப் ஹஜரத் அவர்களே, மற்றும் உண்டான உலமா பெருமக்களே, ஜமாத்தார்களே, நம்முடைய அபுல் ஹசன் ஹஜரத் அவர்கள் மிக அழகாக தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இஸ்லாம் அடிமைப்படுத்தக்கூடிய மார்க்கம் அல்ல, சுதந்திரத்தை வழங்கக்கூடிய மார்க்கம்தான் இஸ்லாமிய மார்க்கம். ஃபிரௌன் அவன் தன்னுடைய சமுதாயத்தவர்களை அடிமைப்படுத்தினான், அடிமைகளாக கொத்தடிமைகளாக வைத்திருந்தான். அவனிடத்திலிருந்து அவர்களை விடுதலை பெறுவதற்காக வேண்டிய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் இந்த மக்களை கொடுங்கோல் ஆட்சியாளரிடத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக அதற்காக வேண்டிய நபிமார்களை அனுப்பியான் அல்லாஹ். எனவே இஸ்லாமிய மார்க்கம் அடிமைத்தனத்தை விரும்புவதில்லை, சுதந்திரத்தை தான் விரும்பியது. அந்த அடிப்படையிலே தான் இந்த நாடு ஆங்கிலேயரிடத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக அந்த விடுதலை உடைய வேட்கை, சுதந்திரத்தினுடைய தாகத்தை இந்த நாட்டு மக்களுக்கு உணர்த்தியவர்கள் அதிகமானவர்கள் முஸ்லிம்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. முஸ்லிம்களிலேயே மார்க்க அறிஞர்கள், உலமாக்கள் என்று சொல்லப்படக்கூடிய மார்க்க அறிஞர்கள் ஒன்று பேர் ரெண்டு பேர் அல்ல, லட்சக்கணக்கான பேர்கள் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். டெல்லியிலே அந்த தானாபவனுங்கிற இடம் இருக்கிற ஊர் இருக்கிறது. அங்கிருந்து வழி நெடுக மரங்கள் இருக்கும். அந்த மரத்தில் ஒவ்வொரு மரத்திலையும் நூற்றுக்கணக்கான ஆலிம்களுடைய உடல் பிணமாக ஜனாதாவாக தொங்க விடப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வு தான் அன்று நடந்தது. அத்தனை உலமாக்கள் தியாகம் செய்தவர்கள், சிறை சென்றவர்கள். இன்று காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கிறதே, இந்த காங்கிரஸ் பேரியக்கத்தை உருவாகுவதற்கு, அந்த கட்சி இந்த நாட்டில் உருவாகுவதற்கு அன்றைய காலத்திலே இந்த சுதந்திர வேட்கையை உருவாக்கியவர்கள் உலமாக்கள், டெல்லி தேவபந்து உலமாக்கள். ஆக இந்த சுதந்திர தினத்தை இந்த நாட்டிலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து மக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி தியாகம் செய்தவர்கள் முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், பட்டியலின மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த தியாகத்தை செய்து இந்த விடுதலையை பெற்றிருக்கிறார்களே தவிர, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சொல்வதை போன்று பெரும்பான்மை மக்கள் தான் பெற்றார்கள், நாங்கள் பெற்றோம், நாங்கள் பெற்றோம் என்று வெறுமனே வாயால் பேசிக் கொள்கிறார்களே தவிர, இப்படிப்பட்ட தியாகத்தினுடைய வரலாறுக்கு பின்னால் அவர்களுடைய தொடர்பு இல்லை, அதற்கு சொந்தக்காரர்களாகவும் அவர்கள் இல்லை. இதை மக்கள் மனதிலிருந்து அந்த எண்ணத்தை எடுப்பதற்காக வேண்டியும் எதிர்கால சமுதாயம் இப்படிப்பட்ட தியாக வரலாறுகளை எல்லாம் படித்து அவர்களது வாழ்க்கையில் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் சிறுபான்மை மக்களும் இந்த நாட்டிற்கு தியாகம் செய்தார்கள் என்ற எண்ணத்தை உள்ளத்திலிருந்து அடியோடு எடுக்கக்கூடிய அளவிற்குத்தான் நாளுக்கு நாள் அது அந்த பிரச்சாரம் நடந்து கொண்டு இருக்கிறது. ரொம்ப மௌனமாக நடந்து கொண்டிருக்கிறது, மௌன புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. வெளியிலே பார்த்தால் நாடு நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதாக பேசலாம். ஆனால் உள்ளேயே இந்த கெட்ட உணர்வு நடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் நாம் தகர்த்தெறிந்து வரலாற்றை முதலில் நாம் படிக்க வேண்டும். சுதந்திர தினத்தை வெறும் கொடியேற்றி கொண்டாடிவிட்டால் மட்டும் பத்தாது. இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக வேண்டி போராடியவர்கள் எத்தனை பேர்கள், யார் எவ்வளோ போராடினார்கள், எவ்வளோ தியாகம் செய்தார்கள், எவ்வளோ பொருள் கொடுத்திருக்கிறாங்க, எத்தனை உயிர் தியாகம், எத்தனை குழந்தைகள், எத்தனை பெண்கள், இதெல்லாம் வாழ்க்கையில் நாம் எத்தனையோ வரலாறுகளை படிக்கிறோம், எத்தனையோ விஷயங்களை படிக்கிறோம். ஆனால் நாம் சிந்திய இரத்தம், நாம் சிந்திய வேர்வை, நாம் உழைத்த உழைப்பு, நம் மக்கள் நமக்காக வேண்டி பாடுபட்ட அந்த வரலாற்று நிகழ்வுகளை நாம் படிக்க வேண்டும், நம்முடைய குழந்தைகளுக்கு படித்து கொடுக்க வேண்டும். அதை மக்கள் மற்றவர்களிடத்தில் அதை சாதாரணமாக பேசிக்கொள்ளக்கூடிய நேரத்தில் அதை உரையாடலில் நாம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் எதிர்கால சமுதாயத்தவர்களும் இந்த உணர்வோடு இந்த நாட்டிற்கு அவர்கள் உழைப்பார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் இஸ்லாத்தை மட்டும் பரப்பவில்லை, நாட்டுப்பற்றையும் ஈமானிலே ஒரு பகுதியாக நமக்கு அறிவித்து சென்றவர்கள். ஹுப்புல் வத்தனி மினல் ஈமான், நாட்டுப்பற்றும் ஈமானுடைய ஒரு பகுதி என்று சொன்னார்கள். எனவே இந்த நாட்டை நேசிப்பது, இந்த மண்ணுக்காக வேண்டி போராடுவது, அதற்காக வேண்டி உயிர் தியாகம் செய்வது, இது வெறுமனே உலக காரியம் அல்ல. அது இந்த நாட்டிற்கு ஈமானுக்கு செய்யக்கூடிய இறை நம்பிக்கையோடு அதில் அது சார்ந்திருக்கிறது என்பதைத்தான் ஹுப்புல் வத்தனி மினல் ஈமான், நாட்டுப்பற்றும் ஈமானில் ஒரு பகுதி என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். எனவே நாமும் இந்த நாட்டினுடைய குடிமகன் தான், இந்த நாட்டு சொந்தக்காரர்கள் தான், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் தான், நமக்கும் இந்த நாட்டிலே பங்கு உண்டு என்பதை நிமிர்ந்து தலை நிமிர்ந்து வாழக்கூடிய அளவிற்கு நாம் வரலாறுகளை படித்து அதை மற்றவர்களுக்கு பரப்ப வேண்டும். அல்லாஹ் நம்மை இந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்மை காப்பாற்றி, இது போன்ற தீய சக்தி பாசிச சக்தியிலிருந்து நம்மை காப்பாற்றி, நம்முடைய கியாமத்து நாள் வரை வரக்கூடிய அத்தனை சந்ததிகளும் நிம்மதி பெருமூச்சு விட்டு சுதந்திரமாக வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை இறைவன் உலக மக்கள் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக என்று பிரார்த்தித்து என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.